ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம். tirunelveli மாவட்டத்தில் நாங்குநேரி தாலுகாக்குள் உட்பட்ட நாங்குநேரிலிருந்து மூலக்கரைப்பட்டி வரக்கூடிய ரோட்டில், அதாவது நாங்குநேரிலிருந்து உங்களுக்கு அந்த ஸ்டேட் ஹைவேல போ ஏறும்போது வந்து திருச்செந்தூர் ரோடு போகும். இடதுபுறமாக மூலக்கரைப்பட்டின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து ஒரு ரோடு வரும். இதில் அம்பலம் அப்படிங்கிற இடத்துல தான், அம்பலத்துக்கு பக்கத்தில் அந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இது சைடில் போகக்கூடிய ஒரு சின்ன ஒரு கால்வாய். அதாவது எதுலேருந்துன்னா அந்த மணிமுத்தாறு மணிமுத்தாறு ஆறு ஓடுது பாருங்க, இடதுபுறமாக மடி மணி மணிமுத்தாறுலேருந்து வரக்கூடிய ஒரு கேனல் இருக்குது. இதில் வந்து ஒரு வருஷத்துக்கு நாலு அஞ்சு ஆறு மாதம் தண்ணி வரும்னு சொல்லுவாங்க. நாலு மாதம் க தண்ணி வர்றது கன்ஃபார்மாக தெரியும். ஆனால் சொல் சொல்கிறாங்க வந்து ஆறு மாதம் வரைக்கும் வரும். விவசாயத்துக்கு எப்போ தேவையோ அப்போலாம் திறந்து விடுவாங்க அப்படின்னு. மற்றபடி உள்ள ஓவர்ஃப்ளோ தண்ணி எல்லாமே இந்த கேனல்ல இருந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கால்வாய். இந்த நிலம் இருபத்தி ரெண்டு ஏக்கர் நல்ல செம்மண் பூமி, அதனுடைய ஒரு சைடு போயிட்டு இருக்குது. ஸோ இதில் என்ன ஆகுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சைடில் வந்து உங்களுக்கு தண்ணி போக்குவரத்து இருக்கும்போது நீரோட்டங்கள் வந்து இந்த நிலத்தில் அதிகமாக இருக்கும். ஸோ இருபத்தி ரெண்டு ஏக்கருக்கும் ஒரே ஓனர் தான், ஒரே கையெழுத்து தான். ஒரு ஏக்கருக்கு பதினாலு லட்சம், ஒரு சென்டோட விலை பதினாலு ஆயிரம் கேட்குறாங்க. பக்கத்தில் விவசாயம் பார்த்தீங்களா, முருங்கை போட்டிருக்காங்க. இந்த ஏரியாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்படியே நீங்கள் போகும்போது அந்த சைடு கம்ப்ளீட்டாக அதிகமாக முருங்கை, அப்படியே திசையன்விளை சாத்தான்குளம் ஏரியா நீங்கள் போயிட்டீங்கன்னா அங்கெல்லாம் முருங்கை தான் பயிரிடுவாங்க. ஸோ இங்கே இருந்தால் உங்களுக்கு முருங்கை வந்து ஏற்றுமதி, அதாவது சென்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னை திசையன்விளையிலிருந்து சென்னை போகக்கூடிய ஆம்னி பஸ்ஸுகளில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக முருங்கை லோடு ஏற்றிருப்பாங்க. அதுபோல் வாழை இலை, வாழை, இந்த மாதிரி தான் பயிர் இங்கே அதிகமாக வந்து போடுறாங்க. இங்கேயே விவசாயம் பார்த்துட்டு இங்கேயே வீடு கட்டி இருக்கக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க. நேரே பார்க்கும்போது தெரியுது வீடு. நான் மெயினில் வந்து உங்களுக்கு வந்து அந்த கேனலில் வந்து நான் க கிளியராக காட்டும்போது, ஏன்னா தண்ணி வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த லேண்டோட மதிப்பே வேறு. ஆனால் இப்போ வந்து தண்ணி நமக்கு எல்லா கேனலுமே அடைச்சிருக்காங்க. தண்ணி விடும்போது உங்களுக்கு அதனுடைய அந்த அந்த லேண்டோட மதிப்பே வேறையாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பாருங்கள், நல்ல ஒரு இடம். உங்களுக்கு இது தேவையானால் நீங்கள் சொல்லுங்கள், நாம் வந்து உங்களுக்கு இது ஈஸி பார்க்கக்கூடிய அளவில் உள்ள காரியங்கள் வாங்கித்தாரேன்.
ஏன்னா இந்த அளவு தண்ணி செழிப்பு, அதாவது இந்த மாதிரி கேனல் இல்லை ஏதாவது குளங்கள், உங்களுக்கு குளங்கள் இப்போ இந்த ஏரியா குளங்கள் நிரம்புவது பாருங்கள். இதில் வந்து வீடுகள் குடியிருப்புகள் இருக்கும். கூடிய இடத்துல விவசாயம் செய்துட்டு அங்கேயே குடியிருப்பாங்க. வீடுகள் பக்கத்தில் இருக்குது, சோலார் போட்டு நான் இருக்காங்க பாருங்க. வீடெல்லாம் கட்டி விவசாயம் பண்ணுவாங்க, ஆடு மாடுகள் வளர்த்து இங்கேயே குடியிருக்காங்க. இது நம்மளுடைய லேண்டோட அடுத்த லேண்டுங்க. நேரே நமக்கு நம்ம லேண்டுக்கு அடுத்த லேண்டு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான இடம். Can canal பாதை தான் இது. இதில் வந்து கார் லாரி எல்லாமே போகும். ஸோ உங்களுக்கு வந்து தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணலாம். விவசாயங்கள் இங்கே நஞ்சையெல்லாம் கிட்ட இருக்குது. இந்த நஞ்சையெல்லாம் பக்கத்தில் குளம் இருக்குங்க. இந்த குளத்துக்கு தான் இந்த கேனலில் உள்ள தண்ணிகளை வந்து குளத்தில் சேகரிப்பாங்க. குளத்தில் சேமித்து வச்சு உங்களுக்கு அங்கேருந்து விவசாயத்துக்கு எடுப்பாங்க. ஸோ நஞ்சை விளையக்கூடிய இடத்துலையாகவும் நம்ம இடம் அமைஞ்சிருக்குது, நஞ்சை விளையிற இடத்துல. ஸோ உங்களுக்கு தேவை.